Hello friends, welcome back to my channel. Car இல்லை, வேலையும் இல்லை. சரி, ஒரு சின்ன சின்ன தகவல் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை. என்னென்னா, காலையில் ஒரு டெலிவரி பாய் செஞ்ச ஒரு சின்ன தப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள், குவைத்தில் நடக்கிற சில விஷயங்கள், அதை பற்றி சரி பேசலாம் அப்படின்னு ஒரு ஐடியா ஒன்று தோணுது, சொல்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில் ஸ்கூல் டியூட்டிக்கு ஒரு 7 மணிக்கு, ஒரு 7:10க்கு போனேன். போகும்போது ஒரு டெலிவரி அண்ணன் ஸ்பீடாக வண்டி ஓட்டின்னு வந்து, அவர் வந்து எப்படி சொல்கிறதுனா, இப்போ மெயின் ரோடு இப்படி போகுதுன்னா, இப்படி சைடில் ஒரு ரோடு வந்து அந்த மெயின் ரோடுக்கு ஜாயிண்ட் ஆகும். அந்த சைடில் வர ரோட்டில் அவரும் வராரு, ஒரு லேடிஸும் நல்லா ஸ்பீடாக வராங்க. ஒரு கட்டத்தில் அந்த எட்ஜில் வந்து ரெண்டு பேருமே இடித்து அந்த டெலிவரி பாய் கீழே வந்துட்டார். நல்லா ஹெல்மெட் போட்டிருந்தார். ஆனால் வண்டி கொஞ்சம் அந்த டூமு அப்புறம் இண்டிகேட்ரு அதெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிருச்சு. அப்புறம் அவரு ஏஞ்சி இந்த காலெல்லாம் கொஞ்சம் தேய்ச்சின்னு இருந்தார். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இங்கே வந்து எப்படின்னா ஸ்பீடான உலகம் இந்த குவைத்தை பொறுத்த வரைக்கும். வண்டி ஸ்பீடாக தான் ஓட்டுவாங்க, எல்லாமே உங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு வேலை முடியணும். அப்படி இருக்கும்போது ஒரு ஃபுட்டு ஆர்டர் பண்ணிட்டா லேட்டாக போனால் திட்டுவாங்க, இல்லை எதனா அடிப்பாங்க அப்படின்ற பயம் எல்லாருக்குமே இருக்கும். அதே பயம்தான் அந்த டெலிவரி அண்ணனுக்கு இருந்துச்சு. பயம் இருக்கிறதுல தப்பு இல்லை, ஒரு வேலை மேலே ஒரு பயம் இருக்கணும். ஆனால் இப்போ அந்த பயத்தால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும். அப்படி வேலை செய்கிறது தான் வந்து நல்லது. இப்போ அவர் சப்போஸ் ஹெல்மெட் போட்டிருந்தார், ஹெல்மெட் போடாமல் இருந்திருந்தாருன்னா அவர் நிலமை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அதால் கொஞ்சம் கவனமாக இது பண்ணுங்கள். ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், ஒரு அண்ணா இதேமாரி அந்த டெலிவரி டூ வீலரில் போகிறவர் தான் இப்படி வேகத்தடை இப்படி எண்டுக்கும் அந்த ரோட்டுக்கும் அந்த சந்தில் போகிறேன்ட்டு கீழே வந்துட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி ஒரு நியூஸு. அது இல்லாமல் எக்கச்சக்கமான ஆக்சிடென்ட் அந்தந்த தான் இருக்குது இங்கே. இப்போ காரில் போகிறவங்கன்னா அவங்க சேஃப்டியாக இருந்துருவாங்க. ஆனால் டூ வீலர் நம்ம வெளியே இருக்கிறோம், நமக்கு ஒரே பாதுகாப்புனா ஹெல்மெட். அந்த ஹெல்மெட் இல்லாமல் மிச்சம் எல்லா இடமும் நம்மளுக்கு வந்து அடிபடுற இடம்தான். அதால் டெலிவரி பண்ணுறவங்க அவங்க திட்டுவாங்கன்னு பயப்படாதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் நார்மல் ஸ்பீடில் போய் டெலிவரி பண்ணுங்கள். மொபைலுக்கு இல்லை தேவையில்லாத வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தாலோ இல்லை லிங்க் வந்தாலோ கிளிக் பண்ணாதுங்க. அதேமாரி இவங்க ஃபோன் பண்ணி அரபி மாரி பேசுவாங்க, அரபியில் பேசுவாங்க. உங்கள் மேலே போலீஸ் கேஸ் இருக்குது, நீங்கள் வந்து இவ்வளோ ஃபைன் கட்டணும், உங்கள் சிவில் ஐடியோட நம்பர் சொல்லுங்கள், உங்கள் ஏடிஎம் கார்டு வச்சுருந்தா அதோட நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் அந்த ஃப்ராடு நடக்குது. அதால் கவனமாக யாருன்னா உங்களுக்கு தெரியாத நம்பர்லேருந்து ஃபோன் வந்துச்சுன்னா ஃபோன் எடுக்காதுங்க. இல்லை ஃபோன் வந்துச்சுன்னா உங்கள் ஓனர்கிட்ட சொல்லிவிடுங்க, இந்த நம்பர்லேருந்து எனக்கு சும்மா ஃபோன் வந்துருக்குது பாபா, இதுமாரி என்கிட்ட வந்து சிவில் ஐடி கேட்குறாங்க, சிவில் ஐடியோட நம்பர் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட சொல்லிவிடுங்க. அவங்க எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுருவாங்க. அப்புறம் குவைத் ரேட்டு கண்ணா பின்னான்னு ஏறின்னு இருக்குது. நான் ஸ்டார்டிங்கில் வரும்போது 266 ரூபா, 260 ரூபா சம்திங் இருந்துச்சு. ஆனால் இப்போ 270 ரூபா இருக்குது. 2 வருஷத்தில் 20 ரூபாய்க்கு மேலே ஏறிச்சு. ஏதோ இந்தியா அமெரிக்கா டாலர் மதிப்பு குறையுதுன்னு சொல்லிட்டு இங்கே குவைத் ரேட்டு ரொம்ப ஏறின்னு இருக்குது. ஆனால் இதுலேயும் ஒரு சிக்கல் அப்படின்னு ஒரு கேள்விப்பட்டேன். ஏன்னா எப்படி சொல்கிறது, அங்கே இங்கே எப்படி ரேட் ஏறுதோ அதுமாரி அமெரிக்கா டாலர் ரேட்டு குறையுது. அதனால் நம்ம ஊரில் எதனா ரேட் ஏறுமோ தெரில. அதான் ஆண்டவனுக்கு தான் தெரியும். இந்த கார்லேயே இந்த பர்ஸு, மொபைலு, அப்புறம் இந்த பணம் வெளியே தெரிற மாரி, இல்லை பசங்களோட செல்ஃபோன் வெளியே தெரிற மாரி அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வச்சுட்டு போகாதுங்க. ஏன்னா கண்ணாடி வெயில பார்த்து இப்போ ஐஃபோன் இல்லை ஒரு பர்ஸு இல்லை ஏதாவது ஒரு பணம் தெரியுதுன்னா அழகாக ஈஸியாக இந்த கண்ணாடி உடச்சிட்டு பணம் எடுத்துன்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்புறம் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், சேஃப்டி நம்ம பழகி தான் வந்திருக்கோம். கவனமாக இருந்து பழச்சிட்டு போக வேண்டியது தான். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் சேஃப்டியாக இருக்கட்டும். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பாய், thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.